meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்திய 15 உயிர்களை காவு கொண்ட ella வெள்ளவாய வீதியில் இடம்பெற்ற கோர விபத்து குறித்து தான் இன்றைய பதிவு.
නම්බර් ප්ලේට් එක මෙතන.
15 பேரை காவு கொண்ட இந்த கோர விபத்து 18க்கும் அதிகமானவர்கள் தற்போது வைத்திய சிகிச்சை பெற்று வருகின்ற அளவிற்கும் அவர்களுடைய பல பேருடைய நிலைமை கவலைக்கு இடமானதாக இருப்பதான செய்திகளை உள்ளடக்கிய இந்த விபத்து இடம்பெற்றது நேற்று இரவு.
මේ පල්ලට තමයි වැටිලා තියෙන්නේ. මේ තියෙන නම්බර් ප්ලේට් එක වාහනේ.
24வது கிலோமீட்டர் தூணுக்கு அருகில சுற்றுலாக்களை ஏற்று சென்ற இந்த பேருந்து குடை சாய்ந்து 200 அடி பள்ளத்தாக்குல வீழ்ந்ததுல இந்த விபத்தின் காரணமாக 15 உயிர்கள் பறிபோவதற்கும் 18க்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைவதற்குமான காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்து குறித்து தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கால நகரசபை உறுப்பினர்கள், ஊழியர்கள் குடும்பம் சகிதமாக இந்த சுற்றுலாவை மேற்கொண்டு எல்லா பகுதியில் அவங்களோட சுற்றுலாக்களை முடித்துவிட்டு மீண்டும் திரும்புகின்ற இந்த சூழ்நிலையில தான் குடை சாய்ந்த பஸ் வண்டி 200 அடி பள்ளத்தாக்குல வீழ்ந்ததுல இந்த சோக சம்பவம் நடந்தேறியப்பதை பார்க்க முடியுது. தற்போது மீட்பு பணிக்காக போலீசார், அதிரடி படையினர், இராணுவத்தினர், விமான படைகள் என்று பல்வேறு தரப்புகள் இப்போது துரிதமாக செயற்பட்டு இதுவரைக்கும் 18 பிரேதங்கள் பாதுகாப்பாக எடுக்கப்பட்ட செய்தியும், அத்தோடு மக்கள் வேடிக்கை பார்ப்பதற்காக குழும்ப வேண்டாம், பாதுகாப்பு பணிக்கும் அதாவது மீட்பு பணிக்கு அது சங்கடமாகவும் அது இடையூறாகவும் இருக்கும் என்பதனால அந்த பகுதியில் மக்கள் கூடுவதையும் குழும்புவதையும் தவிர்த்து கொள்ளும்படி ஒரு வேண்டுதலை முன்வைத்திருக்கிறாங்க. இந்த கோர சம்பவத்தினூடாக இப்போது நாடே மிக பெரும் சோகத்தில் இருக்கின்ற ஒரு துரதிருஷ்ட நிலை உருவாகி இருப்பது என்பது மிக கவலைக்குரிய இடமாக பார்க்கப்படுது. சுற்றுலா என்பது என்ன? அகமகிழ்வோடு சந்தோஷமாக குடும்பங்களோடு கடுமையான உழைப்புக்கு பிறகு ஒரு ரிலாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி போனவங்க நிரந்தரமான ஒரு ஓய்வுக்கு போற மாதிரி இந்த கோர சம்பவம் நடந்து முடிந்தது, இந்த விபத்து நடந்து முடிந்தது என்பது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. எனவே இந்த குடும்பங்களுக்கு இறைவன் ஆறுதலை கொடுக்கட்டும் என்று கூறுவதோட விபத்துக்களுக்கான காரணங்கள் நிச்சயமாக பேசப்படணும். காரணம் என்னன்னா, வருடந்தோறும் 3000க்கும் அதிகமானவர்கள் விபத்துக்களால் இருக்கின்ற செய்தி பதிவாகி இருக்கிறது என்பது ஆரோக்கியமற்ற விடயம். கடந்த மே மாதம் அளவுல கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா ஊடாக குருநாகல் போகின்ற பஸ் வண்டி ரம்மட பகுதியில 100 அடி பள்ளத்தாக்குல விழுந்ததால 22 உயிர்கள் பறிபோன சம்பவம். அத்தோட ஒரு தாய் தன்னுயிரை பணயம் வைத்து பஸ்ஸுக்கு அடியில தனது கை குழந்தையை அணைத்தவாறு இறந்த சம்பவம் மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தியதும் ஊர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விடயம். இதுல கிட்டத்தட்ட 48க்கும் அதிகமான ஒரு படுகாயமடைந்து வைத்தியசாலையிலே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட சம்பவம் நாம் பார்த்த விடயம். அதே போல சில தினங்களுக்கு முன்னால குளியாப்பிட்டிய பகுதியில மண்ணேற்றி வந்த கனரக வாகனம் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற ஒரு வேனோட நேருக்கு நேர் மோதியதுல 2 குழந்தைகள் பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம், அதன் சாரதியும் இறந்த சம்பவம், அத்தோடு 14 மாணவர்கள் சிகிச்சை பெற்று வந்த சம்பவத்தையும் நாங்க பார்த்தோம். விபத்துக்கள் எல்லாம் சாதாரணமாக விதி என்று கடந்து போவதற்கில்லை. இதில் ஊர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய சமூக பார்வையும் இருக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக வங்கி ஒரு அறிக்கையை இப்போது சமர்ப்பிச்சிருக்கு. அது சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு முதல் 6 மாத காலத்துக்குள்ள இதுவரைக்கும் விபத்துக்களால 6 மாத காலத்துக்குள்ள விபத்துக்களால மட்டும் 2000 பேர் உயிரிழந்திருப்பதான செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. அதனுடைய தரவு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருடந்தோறும் கிட்டத்தட்ட 3000 பேர் விபத்துக்களால் இறப்பதாகவும், ஒரு நாளைக்கு 5 தொடக்கம் 8 பேர் இறப்பதாகவும், அதே போன்ற வருடந்தோறும் காயப்படுகின்றவர்களுடைய எண்ணிக்கை 8000க்கும் அதிகம் என்றதோட விபத்துக்கள் என்று பார்த்தீங்கன்னா 38,000க்கும் அதிகமான விபத்துக்கள் இடம்பெறுவதான செய்தியையும் அந்த அறிக்கையில சொல்லி இருந்தது. யுத்த காலத்தில் கூட இது போன்ற இழப்புகளை நாடு சந்திக்கல. இப்ப விபத்துக்களால் இப்படியான அனர்த்தங்கள் ஏற்படுகிறது, உயிர் சேதங்கள் உண்டாகிறது என்ற அறிக்கையில அந்த ஒரு விஷயத்தையும் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அத்தோட மிக முக்கியமான பொருளாதார ரீதியாக ஏற்படுகின்ற விளைவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வளர்ந்து வருகின்ற நாடுகளுக்கு இந்த விபத்துக்கள் ஆரோக்கியம் இல்லை என்று சொல்லுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கான மருத்துவ செலவாக இருக்கலாம், அதே போல மனித உழப்புகளில் ஏற்படுகின்ற இழப்புகளாக இருக்கலாம். இவை அனைத்தும் மொத்த நாட்டினுடைய உற்பத்தியில வந்து 3 தொடக்கம் 5% விழுக்காடுகள் குறைவதாக சொல்லப்படுது. இப்போது விபத்துக்கான காரணங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. என்னதான் காரணங்கள் கண்டறிந்தாலும் மக்கள் அதிலிருந்து சீர்திருந்தி அவைகளை தவறுகளை மீண்டும் சரி செய்து மீண்டு எழுந்து வருகின்ற சூழலில் இல்லை என்பதுதான் தெரிய வருது. நாள்தோறும் செய்திகளாக கடந்து செல்கிறோம். இப்படியான விபத்துகளுக்கான காரணங்களாக என்ன பட்டியலிடப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாரதிகளுடைய கவனக்குறைவு, மிக முக்கியமாக போன் பேசிக்கொண்டே வாகனத்தை ஓட்டுவது, போன்ல சண்டை பிடிச்சி டென்ஷன் ஆகுவது, எதிரில் வரவங்களோட மல்லுக்கு நிற்கிறது, அது மட்டுமல்ல வாகன சாரதிகள் வந்து போதைக்கு அடிமையாகிறது. எல்லாத்துக்கும் மேல கடந்த அந்த பாடசாலை மாணவர்களுடைய விபத்தின் குறித்து சாரதி சம்பந்தமான விடயங்கள் என்ன பேசப்பட்டது அப்படிங்கன்னா, தூக்கமின்மையால் தான் அப்படியான விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. இரவு முழுக்க ஹயர் ஓடுறது, இன்னொரு ஹயர் வந்தால் பகலில் ஹயர் ஓடுறது, ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தை பார்க்க முடியுது. எனவே ஓய்வில்லாமல் உழைத்து உயிரை விடுவதை விட எமக்கு எது கிடைக்கிறதோ அதை வைத்து திருப்திகரமாக புரிந்து கொண்ட வாழ்க்கையை நகர்த்துவது என்பார் ஆரோக்கியமான விடயம் என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரமற்ற வாகனங்கள் அல்லது வாகனங்களை பழுது பார்க்காமலே உழைத்து கொண்டே இருப்பது, ஓடிக்கொண்டே இருப்பது, எங்க நிற்குது, எங்க புகை கக்குது, எங்க டீசல் கக்குது என்பதை கூட பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. பல்வேறு பயணங்களை நாங்கள் அதை பார்த்திருப்போம்.
டீசலுக்குள்ள லாமனையை ஊத்தி லாமன வாசம் வருகின்ற சந்தர்ப்பங்களும் இருந்தது. இப்படியான பல்வேறு விஷயங்கள் நடக்கிறத பார்க்க முடியுது. அளவு கடந்த லோடு ஏற்றி கொண்டு சண்டை பிடிச்சு கொண்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு குழியில விழுகின்ற சந்தர்ப்பங்களையும் கடந்த காலில் பார்த்தோம். எனவே ஓய்வெடுக்க வேண்டிய இடத்துல ஓய்வெடுங்க. தூக்கம் வந்தா பக்கத்துல தூங்குங்க. 5 நிமிஷத்தை பிடிக்கிறதுக்கு வேகமா போய் நிரந்தர பயணம் ஒன்றுக்கு நாங்க போறதை விட ஆரோக்கியமான பயணமாக அவைகளை ஆக்கி கொள்ளலாம். அபிவிருத்தி செய்கின்ற அளவுக்கு நமது பொருளாதாரம் இடமளிக்கல என்றாலும் அவதானமாக இருப்பதற்கான புத்தி சாதுரியத்தனமாக நடந்து கொள்வதற்கான புத்தியையும் சிந்தனையையும் இறைவன் தந்திருக்கிறான். எனவே நிதானமாக பாதையில் பயணிப்போம். இன்னைக்கு வந்து ஒருத்தன் தற்கொலை செய்யணும்னாக இருந்தா வீதிக்கு வந்தா போதும் அப்படின்ற மாதிரி இருக்குது. எனவே சாரதிகள் ரொம்ப அவதானமாக இருக்கணும். அவசரப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே எமது பயணம் நிதானமிக்கதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த சம்பவங்கள் எமக்கு சொல்லுகின்ற விடயம். எனவே உங்களை நம்பி 50-60 உயிர்கள் பத்திரமா கொண்டு சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லி உறக்கத்துக்கு போறாங்க. அவங்க நிரந்தரமான உறக்கத்துக்கு கொண்டு செல்லுகின்ற இந்த ஒரு விடயம் ஆரோக்கியமற்றது. நிதானமாக பிரார்த்தனையோடு பயணிக்க வேண்டும். எனவே இந்த விபத்துக்கள் முற்றுப்புள்ளி பெற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனையும். எனவே இது குறித்து பல்வேறு விடயங்கள் குறித்து அரசு கவனம் செலுத்தணும். காரணம் என்னன்னா, அந்த நுவரெலியா விபத்தின் போது சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவருக்கு ஓய்வில்லை என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அதே போல பாவனைக்கு பயன்படுத்த முடியாத பல்வேறு பஸ் வண்டிகள் இப்போது சேவையில் இருப்பதான காரணங்கள் கண்டறியப்பட்டு அவைகளுக்கான தடையும் உருவாக்கப்பட்டது. எனவே புதிய பஸ்ஸுகள் தரமுள்ளதாக இருக்கணும். மக்களுடைய வாழ்க்கையை பயணம் இலகுபடுத்தப்படுவது போல அவர்களுடைய உயிர்களுக்கும் உத்தரவாதம் கொடுக்கின்ற அளவுக்கு பயணங்கள் இருக்கட்டும் என்று கூறி எமது பொருளாதார நெருக்கடியே இவை அனைத்திற்கும் காரணமாக இருக்கலாம் என்பதும் யதார்த்தமானது. காரணம், சீட்டு சல்லி கட்டணும், அதே போல வந்து வீட்டு செலவை பார்க்கணும், பிள்ளையோட படிப்பை பார்க்கணும், தூங்கும் போதே தூக்கத்தை கெடுக்கிற விஷயங்கள் இதுகள் வந்து நிற்கிது. அதனால பகல்ல ஒரு ஹையர், இரவுக்கு ஒரு ஹையர், வேன்ல கொஞ்சம், டிப்பர்ல கொஞ்சம், அங்க கொஞ்சம், இங்க கொஞ்சம் ஓடிக்கொண்டே மனிதன் இருக்கிறான். எனவே ஒவ்வொரு குடும்பங்களும் சிக்கனமான வாழ்க்கையை தொடங்குங்க. எமது வாழ்க்கைக்கு எது பொருளாதாரமாக கிடைக்குதோ அந்த விடயங்களை வைத்து நிறைவு தன்னிறைவு கொண்டவங்களாக வாழ பழகிக்கொள்வோம். இதில் உயிரிழந்த அந்த குடும்பங்களுக்கு இறைவன் ஆறுதலை கொடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.